Vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பொங்கல்லாம் முடிச்சிருப்பீங்க, சந்தோஷமாக வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். பொங்கல் வந்த பிறகு ஒரு மனதில் ஒரு நிம்மதியும் சந்தோஷம் வந்திருக்கும். அதே தைரியத்துடன் வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாவற்றிலும் நீங்கள் சமாளிப்பதற்கு இறைவன் துணை இருப்பானாக. இந்த வாரம் 20/1/2025 முதல் 26/1/2025 ஜோதிட நேரம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் முடிந்து விட்டது. 100, 200 இருந்து லட்சத்தில் பொழுது போகக்கூடிய அமைப்புக்கு நிறைய வேந்தர் டிவி தெரியவில்லை என்று நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். நிர்வாக இயக்குனர் SRM ரவி அண்ணன் முயற்சியால் இனி எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லேயும் வேந்தர் டிவி தெரியக்கூடிய அளவுக்கு சீக்கிரமே வரக்கூடியது காலகட்டத்தில் பார்க்கலாம். அப்பொழுது இன்னும் நிறைய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக SRM Ravi அண்ணன் எடுக்கக்கூடிய முயற்சி, பாரிவேந்தர் ஐயா எடுக்கக்கூடிய முயற்சி, இதற்கெல்லாம் எந்த காரணம் என்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு. எனவே வேந்தர் டிவி நிர்வாகத்தினர்களுக்கும் நிர்வாக இயக்குநர்களுக்கும் நன்றிகள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நன்றிகள், எல்லாத்தை விட ரசிக பெருமக்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றிகள். நிறைய கேள்வி தான் வரும். ஏன்னா பொங்கல்லாம் முடிஞ்சிச்சு, தை மாத பலன்லாம் பிடிச்சிட்டோம். இந்த கேள்வியில் மிக சிறந்த வேண்டுதல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வேண்டுதலே ஒரே ஒரு விஷயந்தான், நமக்காக வேண்டக்கூடாது, குடும்பத்துக்காக வேண்டக்கூடாது. தெய்வத்துக்கு தெரியுமா எதுக்கு நம்ம போகிறோன்னு? தெய்வம் தெரியாதா? அந்த தெய்வத்துக்கு தெரியுமா? கடவுள்கிட்ட ஒருத்தர் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறச்ச கனவுல கூட இந்த கோயிலுக்கு நம்ம போகணும்னு நினச்சா கூட தெய்வத்துக்கு தெரியும். தெய்வம் சொல்லி தான் அந்த கனவே வருமா? தெய்வத்துக்கிட்ட போய் எனக்கு இந்த கடன் இருக்குது, சுபங்கிட்ட அதை வாங்கியிருக்கிறேன், நோய் இருக்குது, இது இருக்குது, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இது ஆகணும், எதுவும் வேண்டிக்கு. மகான்கள்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த விதமான பிரார்த்தனையும் இல்லை என்பார்கள். மகான்கள் என்ன கேட்பாங்க தெய்வத்துக்கிட்ட? அதை வேணும் இதை வேணும்னு எதுக்கு கேட்கணும்? நீ வேண்டும் எனக்கு. எப்படி? தெய்வம்னா ஒருமையில தான் பேசணும். தெய்வத்துக்கிட்ட போய் நீங்கன்னு மரியாதைலாம் வராது. நம்ம தலைவன், நம்மளுடைய ஃப்ரெண்டு, நம்மளுடைய தாய், நம்மளுடைய தந்தை, சகோதரன், தோழன் எல்லாமே தெய்வம்தான்.
நீ வேண்டும் என்பதை தவிர வேறு சிறந்த வேண்டுதல் எனக்கு எதுவும் இல்லை என்பதுதான் மகான்களின் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. அதனால் என்ன வேணும் தெய்வத்துக்கிட்ட? நீ வேண்டும் கேளு. எதை மாற்ற முடியாததோ அதை ஏற்றுக்கொள்வதே நம்ம மனநிலைக்கு நம்ம மாற்றிக்கணுமா. எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றக்கூடிய சக்தியும் அதுக்கு இரண்டுக்கும் உண்டான வித்தியாசத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவையும் இறைவனிடம் வேண்டுவது ஒரு சிறந்த வேண்டுதல் என்று பல பெரியவர்கள் சொல்கிறார்கள். இவ்வளோதான். போகிறோமா தெய்வத்துக்கிட்ட டோட்டல் சரணாகதி. பார்த்துக்கப்பா, உங்கள்கிட்ட வந்துட்டேன். கோயிலில் போய் அழுவுறதே விட்டுறணும். அழுதா தெய்வம் நம்மளை கண்டுக்காது. இப்படியே துக்கம்லாம் வரக்கூடாது. தெய்வம் பார்த்தா பேரானந்தம் வரணுமா. மறக்கணுமா எல்லாத்தையும். வீடு, குழந்தை, வாசல், தொட்டில், அது கடன், நோய், எல்லா மனிதனும் அம்பானியாக இருக்கட்டும், எலான் மஸ்காக இருக்கட்டும், எங்கே தெய்வத்துக்கு தான் கடைசியாக ஒரு பிடி சாம்பல் இல்லைன்னா ஒரு பிடி மண். இவ்வளோதான் வாழ்க்கை தத்துவமே. கொஞ்சம் லேட்டாக போவாங்க, கொஞ்சம் முன்னாக போவாங்க. ஆனால் நமக்கு எல்லாருக்கும் டிக்கெட்டு மேலே உண்டு. அதனால் இருக்கக்கூடிய காலத்தில் சந்தோஷமாக இருங்க. நம்மளை எல்லாரும் புகழணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு யார் ஏதாவது ஒரு ரூபத்தில் செஞ்ச நன்றியை ஞாபகத்தில் வச்சுக்கு, அது மட்டும் போதும். பெரிய ஆள், சின்ன ஆள் அதெல்லாம் பயப்படவே கூடாது. என்ன அல்டிமேட்டாக நமக்கு உயிர் தான். உயிர் இந்த க்ஷணம் போகணும்னு பகவான் நினச்சிருந்தா அது இந்த எதிரியால் போகும், இந்த வண்டியால் போகும், இந்த கல்லால் போகும், இந்த நோயால் போகும், எல்லாமே தெய்வம் எழுதி வச்சுருக்கோம். தாயின் கருவறையில் உருவாகக்கூடிய சமயத்தில் எழுதிடுமா. ஜோசியருங்களாம் என்ன பண்ண முடியும்? கெட்ட நேரம்னு சொல்ல முடியும், இதுக்கு இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்ல முடியும். காப்பாற்றுவது யார் கடைசியாக? தெய்வம்தான். எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் என்ன இருக்குது? டாக்டருங்க எல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்தாலும் தேகம் ஏற்றுக்கணுமா?
தெய்வத்தினுடைய கருணை இருந்தால்தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு, இல்லைன்னா அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து வேறு இடத்துக்கு. இதுதான் வாழ்க்கை. ஏன் டாக்டருங்களே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் செஞ்சிட்டோம், கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கடவுள் தான் இனின்றாங்க இல்லையா? அல்டிமேட் யார்? சக்தி, ஒரு சக்தி. அது விநாயகராக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், ராகவேந்திரா இருக்கட்டும், நம்பிக்கை, சந்தோஷமாக போங்க. அதில் நிறைய பேர் அதுக்கு அடுத்த துணை கேள்வி ஒன்று கேட்குறாங்க, மிக சிறந்த பரிகாரம் எது? 1 கோடி ரூபாயில் யாகம் வலை, அதுதான் பரிகாரம். இல்லை ஐயா, ஒரே ஒரு தீபம், ஒன்று நெய்யில் ஏற்று, சுத்தமான நெய் பசு நெய், இல்லைன்னா சுத்தமான எண்ணெய் நல்ல எண்ணெய், இல்லை எனக்கு 5 எண்ணெய், அதெல்லாம் உங்கள் விருப்பம். அந்த வியாபாரத்துக்குள்ளே நான் வரல, அதை நான் கெடுக்கவும் விரும்பலை. எப்படியாவது நீங்கள் தீபம் ஏற்றினா போதும் எனக்கு. ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க, அது உங்களுக்கு தெரியும். நான் 3லேருந்து 4:30 தான் ஒத்துப்பேன். சிலவங்க 6 மணி வரைக்கும் ஒத்துக்கிறாங்க, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. 5 மணி வரைக்கும் சொல்லுவாங்க, ஏற்றிக்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் ஏற்றினாலும் சரி, கோயிலில் திறந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் திறந்து அங்கே ஏற்றினாலும் சரி, ஒரு தீபம் எங்கேயாவது ஏற்றி வச்சு மனதார பிரார்த்தனை பண்ண போதும். எல்லா தெய்வமும் அங்கே வந்து இறங்குமா. இல்லைன்னா காலையில் 6லேருந்து 7 அந்த ஓரை, அந்தந்த நாளுக்கு உண்டான ஓரை. திங்கக்கிழமை திங்கள் ஓரைன்னா 6லேருந்து 7, செவ்வாய்க்கிழமை காலையிலனா 6லேருந்து 7 செவ்வாய் ஓரை, புதன்கிழமைனா புத ஓரை. அந்தந்த நாளுக்கு 6லேருந்து 7 வந்து அந்த நாளுக்கு உண்டான ஓரை, அதில் ஏற்றுறது. இல்லைன்னா கோயிலில் காலையில் ஏற்றுறது, மதியம் நீ எங்கேயாவது முடிஞ்சால் ஏற்றுறது, இல்லைன்னா மாலை அந்தி வேலை அதில் ஏற்றுறது. அதிகாலை, நண்பகல், அந்தி பொழுது ஏற்றப்படும் தீபங்களுக்கு மிகவும் விசேஷ சக்தி உண்டு ஐயா. இந்த சக்தி தான் ரொம்ப முக்கியம். தீபம் ஏற்றிட்டு ஒன்றுமே இல்லை, தெய்வமே உன்னை நான் பார்க்குறேன் அந்த தீபத்தில் சொன்னாவே போதும். ஒளி வடிவம், பஞ்சபூதத்தில் அக்னி. அது காளஹஸ்தி இருக்கு இல்லையா, ராகு கேது ஸ்தலம். அங்கே போனீங்கன்னா வாயு தீபமே உண்டு. எல்லா தீபமும் ஆடாமல் அசையாமல் இருக்கும். வாயு ஸ்தலம் இல்லை, அந்த இடத்துல காற்று இருக்கிறதுன்றது காட்டுறதுக்கு என்ன காட்டுறாங்க? ஒரு பெரிய தீபம் எரியும், அந்த தீபம் ஆடிக்கினே இருக்கும். ஏன்? அங்கே காற்று இருந்து கொண்டே இருக்குமா? வாயு ஸ்தலம் இல்லை. எப்படி அந்த சிவன் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த வாயு தீபத்தை நீங்கள் பார்க்கணும். அங்கே கேட்டால் சொல்லுவாங்க. தொலைவில் இருந்தாலும் தெரியும் அந்த தீபம் ஆடுறது. மற்ற தீபம்லாம் அப்படியே இருக்கும், ஒளியை மட்டும் கொடுக்கும். இது மட்டும் ஆடிக்கொண்டே தீபத்தை கொடுக்கும், தீபம் எரியும். ஸோ தீபத்துக்கு அவ்வளோ பவர். தீபம் ஏற்ற ஏற்ற பலன் உண்டு. பல ஆயிரம் செய்து பரிகாரங்கள் செய்வதை விட ஒரு நெய் தீபம் ஏற்றுவது அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது என்ன சொல்கிறாங்க, விசேஷம். அதே போல் அன்னதானம் செய்வது, அரிசி பொருள் பருப்பு வாங்கி கொடுப்பது, உப்புமாக்கு பொங்கலுக்கெல்லாம் மிளகு வாங்கி கொடுப்பது, சீரகம் வாங்கி கொடுப்பது, உப்பு கல் உப்பு நம்மளால் முடிஞ்சது. 10,000 பேருக்கு பெரிய முதலாளி சோறு சாப்பாடு போட்டோம் சார், நீங்கள் ஒரு பேக்கெட்டு கல் உப்பு வாங்கி கொடுங்க சார், வெல்லம் வாங்கி கொடுங்க சார், நம்ம பேக்கெட்டில் இருக்கிறது தானே சார் வாங்க முடியும். 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கி கோயிலுக்கு கொடுத்துட்டு நம்ம கடனுக்காக நம்ம குடும்பத்தை தெருவில் நிறுத்த முடியுமா? தானம் நம்ம கட்டுக்குள் செய்வது தான் தானம். பரிகாரம் நமக்கு மீறி செலவு செய்து செய்வது பரிகாரம் இல்லை. அதுக்கு பேர் என்ன? ஆடம்பரம். அதை செய்யாதீங்க. நிறைய பேர் கோயிலுக்கு செய்கிறேன்ட்டு கடன்லாம் வாங்கி இப்போ ஊருக்கு பெருமைக்கெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றுமே இல்லாத ஆயிடுவாங்க. கடைசியில் யார் பேரை திட்டுவாங்க தெரியுமா? கடவுளை திட்டுவாங்க. எந்த கடவுளும் செய்ய சொல்ல, உங்களுக்கு ஏதாவது செய்கிற அளவுக்கு கடவுள் கொடுக்க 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 அதில் 1% 5%ன்னு அப்படி விலக்கி ஒதுக்கி செய்யுங்க. எனக்கு 1 லட்ச ரூபா வந்தால் 5000 ரூபாய் செய்கிறேன், செய்யுங்க. இல்லை 1000 ரூபாய் தான் செய்வேன், செய்யுங்க. அது செய்யுங்க. முதல்ல எழுதி வச்சுருங்க. பேரம் இல்லை, இது ஒரு நன்றி கடன். அதை பொருளாக உணவாக வாங்கி கொடுங்க. அது போல தான் பரிகாரத்தில் ரொம்ப விசேஷம் துலாபாரம். துலாபாரம் வந்து அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் பிறந்த நாளில் பார்த்திங்கன்னா பொண்ணு பொருள் ஆடை ஆபரணம் எல்லாம் வச்சு மக்களுக்கும் பண்டிதர்களுக்கும் புலவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கெல்லாம் கொடுத்தாங்களாம். துலாபாரம் ஏதோ நேற்று இன்னைக்கு வந்ததுன்னு நினைக்காதீங்க. சிபி சக்கரவர்த்தி காலத்துலேருந்து இருக்குது, தெரியும் இல்லையா? துலாபாரம் அந்த அளவுக்கு சதையை வெட்டி கொடுத்த கதையெல்லாம் படிச்சிருக்கீங்க இல்லையா? இதெல்லாம் துலாபாரத்தினுடைய பெரிய மகிமை. எப்படி குழந்தைங்களுக்கு முடி காணிக்கை முக்கியமோ, குலதெய்வத்துக்கு முடி காணிக்கை எவ்வளோ விசேஷம். ஏனென்றால் அந்த குழந்தையுடைய முதல் காணிக்கை அது.
இந்து தர்மம், சனாதனம், ஒரு ஒரு விஷயத்துக்கும் பெரிய விஷயம் தெரியும். ஏன் முடிய கொடுக்குறியே, வரல கூடன்னு கேட்பாங்க. பெண்கள்லேருந்து தங்களுடைய முடி கொடுத்தாவே அவங்களுடைய வசீகரத்தையே அது கெடுக்குன்றது தெரியும் இல்லையா? பேசுகிறவங்க வீட்டில் கொடுப்பாங்களா? ஆனால் என் புருஷனுக்கு உடம்பு சரியாச்சுன்னா நான் முடி கொடுக்குறேன், என் குழந்தைக்கு இது ஆச்சுன்னா முடி கொடுக்குறேன்னு எத்தனை தாய்மார்கள் கொடுத்துருக்காங்க. 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் வளர்த்து அப்படியே முடிய அப்படியே இப்போ ஒரு க்ஷணத்தில் 10 நிமிஷத்தில் சரைச்சி அப்படியே மொத்தமாக மொட்டையாக்கி வந்து நிற்கிறாங்கல்ல. அவங்களோட வசீகரத்தையே அது மாற்றி கொடுக்குதில்ல. அதெல்லாம் தான் பரிகாரம். அதில் துலாபாரத்துக்கு ரொம்ப முக்கியம். குருவாயூரில் 54 பொருள் இருக்கும். வெண்ணெய், அரிசி, வெல்லம், சர்க்கரை, எள்ளு அப்படியே இருக்கும். 54 பொருள். வாழைப்பழத்துலேருந்து நம்ம வசதி எதுவோ அந்த பொருள் நமக்கு கடவுள் சொல்லுவானா, கிருஷ்ணர் சொல்லுவானா, எனக்கு இதை கொடுன்னு. நீங்கள் போய் உட்கார்ந்தீங்கன்னா ஜம்முன்னு அந்த பொருள் வைப்பாங்க. அந்த பொருள் ஒரு கிலோவுக்கு என்ன விலைன்னு அவங்க கணக்கு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த விலைக்கு உண்டான பணத்தை கட்டிட்டிங்கன்னா அந்த ரெசிப்ட் வந்துடும். அந்த ரெசிப்டை தூக்கின்னு வந்து குப்பையில் போடக்கூடாது. வீட்டில் பூஜை அறையில் பத்திரப்படுத்தி வைக்கணும். ஏன்னா கிருஷ்ணருக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பு அது. அதுதான் துலாபார மகிமை. நிறைய பொருள் இருக்கும். தேன் இருக்குது, வெண்ணெய் இருக்குது, நெய் இருக்குது, பஞ்ச பாத்திரங்கள் இருக்குது, மஞ்சள் துலாபாரம் இருக்குது, அரிசி இருக்குது, சர்க்கரை இருக்குது. உங்களுக்கு எது முடியுதோ சந்தோஷமாக செய்யுங்க. ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு மகிமை உண்டு. அது பெரிய லிஸ்ட்டு. அடுத்த ஒரு வாட்டி வேந்தர் டிவியில் 54 பொருளுக்கு என்னான்னு பார்ப்போம். எல்லாமே இருக்குது. நம்ம ஆளுங்க எழுதி வச்சு தான், செல்வி காப்பி அடித்து தான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்காக சொல்கிறேன், அதை பண்ணுங்க. குருவாயூர் துலாபாரம், திருச்செந்தூர் துலாபாரம், ஒப்பிலியப்பன் துலாபாரம், திருமலை திருப்பதி துலாபாரம், பத்மாவதி தாய் துலாபாரம், இங்கெல்லாம் ரொம்ப இது. சென்னையில் மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோயிலில் துலாபாரம் இருக்குது. நங்கநல்லூரில் குருவாயூர் கோயில் இருக்குது, அங்கேயும் இருக்குது. தேடி தேடி பார்க்கணும். வேளச்சேரியில் ஒரு குருவாயூர் கோயில் இருக்குது, அங்கேயும் இருக்குது. கிருஷ்ணர் இருந்தாவே அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு துலாபாரம். இல்லைன்னா நம்ம இடம் என்னவோ அந்த இடம் அரிசி நம்மளே கொடுத்துறது கோயிலுங்களுக்கு. அரிசி கொடுக்குறது, பருப்பு கொடுக்குறது, வெல்லம் கொடுக்குறது. அந்த கோயிலில் எது அதிகமாக போதோ கொடுங்க. இதெல்லாம் வந்து சிறந்த பரிகாரம். முடிக்காணிக்கை, பால் குடம், தீ மிதித்தல், அதாவது பூ மிதித்தல், 48 நாட்களுக்கு விரதம் இருப்பது, காவடி எடுப்பது, பறவை காவடி எடுப்பது, அலகு குத்துதல் போன்றவெல்லாம் பக்தர்களுடைய வேண்டுதலிலும் பரிகாரத்திலையும் வரும்.
உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. ஆனால் இறைவனை சரணடைந்து செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற ராமசாமி செஞ்சான் குப்புசாமி செஞ்சான்னு செய்யாதீங்க. உங்கள் கனவில் இறைவன் தோன்றுவது, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வேண்டுதல் செய்தால் அதை கேலி செய்வது, கிண்டல் செய்வதெல்லாம் செய்யாதீங்க. அவங்க உங்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க. சந்தோஷமாக அந்த வேண்டுதலை செய்யுங்க. முடி காணிக்கை பண்ணாலும் ஒரு 40 நாள் கஷ்டமாக இருக்கும். அப்புறமா ஆனால் அந்த 40 நாட்களுக்குள் தெய்வம் நல்லது பண்ணும். ஸோ தெய்வத்தினுடைய காணிக்கைகள், தெய்வத்தினுடைய பரிகாரங்களை மனசார செய்யுங்கள். பரிகாரம் என்பது என்னை பொறுத்தவரைக்கும் இது போல் தான் சாதாரண விஷயங்கள். தீபம் ஏற்றுதல் உலகத்தில் பெரிய விசேஷம். அதனால தான் சர்ச்சில் கூட கேண்டில் ஏற்றுறது. ஏதோ நம்மதில் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. கலர் கலர் கேண்டிலாக வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு மகிமை. அதே போல் தான் முஸ்லீம் மதத்தில் ஊதுவத்தி ஏற்றுறது. ஒரு ஒரு எண்ணிக்கையில் ஊதுவத்திக்கு அங்கே ஒரு மகிமை. ஏதோ தீபம் என்னவோ நாங்கள் இந்துவில் மட்டும் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. தீபம் நெருப்புக்குன்னு ஒரு மரியாதை உண்டு. அக்னியை ஏற்றி பிரார்த்தனை பண்ணுவது விசேஷம்.